உடல் சூடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பித்தம் என்று சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். பித்த ஆதிக்கத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூடு அதிகமாக வரும்போது சாதாரணமாக நமக்கு தெரிகிற வாய் புண்ணில் இருந்து குடல் புண்ணில் இருந்து பிரத்யோகமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு சூதகச்சூடு அப்படிம்பாங்க. ஒரு பருவமடைந்த பெண்ணுக்கு வந்து ஒரு கூடுதல் பொறுப்பை இயற்கை வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு அடுத்த தலைமுறையை ஒரு ஆரோக்கியமான ஒரு தலைமுறையாக கொடுப்பதற்கான ஒரு பொறுப்பு அது. அதற்கான ஒரு கூபக உறுப்புகளை வைத்திருக்கிற அந்த பெண்ணுக்கு சில நேரங்களில் சூழல்னால, தட்பவெப்பத்தினால, உணவு பழக்கத்தினால ஒரு வேளை வந்து உடல் சூடு ஏற்பட்டு கூபக சூடு வந்ததுன்னா அதனால் மாதவிடாய் சார்ந்த பல சிக்கல்களை அவள் சந்திக்க நேரிடும். அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வெள்ளைப்படுதலிருந்து ஆரம்பித்து சூதகச்சூடு சில நேரத்தில் வந்து கருத்தரிப்பு தாமதம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கு முக்கியமான மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் வெண்பூசணி லேகியம்னு சொல்லுவாங்க.